அனைவருக்கு வணக்கம். Pandian Store next week new promo. பழனியும் சுகன்யா ரெண்டு பேரும் பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே சுகன்யா முதல் நாளே அவங்களுடைய ஆட்டத்தையுமே ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு காஃபி எடுத்துகிட்டு வருவாங்க. எதுக்குமா நீ வேலை செஞ்சுட்ருக்க, வேண்டாம்மா ஃபஸ்ட் நாள் இருக்கட்டும் அப்படின்றாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க பழனிக்கிட்ட. நான் இந்த வீட்டு வேலைக்காரியா என்னன்றாங்க. வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி வைங்க, அனாவசியமாக என்கிட்ட இது மாதிரி நடந்துக்கிட்டாங்க அவ்வளோதான், நான் ஒன்றும் இந்த வீட்டு வேலைக்காரியெல்லாம் இல்லை சரியா அப்படின்றாங்க. அப்புறமா டே பழனி, உனக்கு ரூம் வசதி எல்லாம் கரெக்டாக இருக்காடா அப்படின்னுவாங்க. அப்புறமா ஆ எல்லாம் ஓகே தான் அப்படின்றாங்க. ஏமா உனக்கு எல்லாம் பரவாயில்லையா? ஆ எனக்கும் பரவாயில்லன்ற மாதிரி சொல்லுவாங்க சுகன்யா. ஆனால் ரூமுக்கு வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க பழனிக்கிட்ட. இங்கே பாருங்க, இந்த ரூமில் ஒரே கொசு தொல்லையாக இருக்குது, இந்த ரூமில் என்னால் இருக்க கூட முடியல அப்படின்ட்டு சுகன்யா பழனியை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வெளியே வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பயங்கரமான ஒருத்தராக காமிக்கிறாங்க பழனிக்கிட்ட. பழனிக்கு என்ன பண்ணுறது எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா கொடுமை இது அப்படின்ற மாதிரி தான் பழனி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போய்கிட்டு இருப்பாங்க அரசி. அப்போ ஹாய்ன்னு சொல்லுவாங்க குமார் இருந்துட்டு. உடனே அரசி அதை சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுகன்யா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சுகன்யா சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.